வணக்கம் அன்பு அன்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். இன்றைய ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில் இன்னொரு கோவில். இன்றைக்கு மகா சிவராத்திரி. ஒரு சிவன் கோயில் இருக்கிற காரைக்கால் இருக்கின்ற கைலாசநாதர் திருக்கோவிலில். இந்த கோவிலுக்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு. நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முன்பாக இங்கே பாருங்கள், ஒரு மணிக்கூண்டு பாருங்கள். எந்த இந்து ஆலயத்திலும் இல்லாத சிறப்பான ஒரு இந்த மாதிரி ஏன்னா பார்த்துருக்கீங்களா பாருங்க பாப்போம். மணிக்கூண்டு கிறிஸ்துவ ஆலயங்களில் பார்த்துருக்கலாம். நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன். மேலே ஒரு அந்த அந்த விமானம் இருக்குது பாருங்கள், இல்லைங்க அந்த நந்தி இந்த சிலையோட. ஆனால் இப்படி ஒரு மணிக்கூண்டை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் பார்க்குறேன். இதற்கும் மாபெரும் வரலாறு உண்டு, வாங்க பார்க்கலாம். நிறைய கோயில்களில் நாம் என்ன பண்ணுவோம், இந்த நாயன்மார்களுடைய சிலைகளை பார்த்துருப்போம், பெயர்கள் கூட பார்த்துருப்போம். ஆனால் வரலாறோட பார்த்துருப்போமா? வரலாறு குறிப்புகளோட பார்த்துருப்போமா? முடியாது. ஃபஸ்ட் டைம் நான் இங்கே பார்க்குறேன். நான் இங்கே பாருங்கள், ஒன்று தொகையடியார், அவருடைய நட்சத்திரம் சித்திரை முதல் நாள், அவதார ஸ்தலம் சிதம்பரம், முக்தி பெற்றது சிதம்பரம். இவ்வாறு 63 நாயன்மார்களுடைய அந்த குறிப்புகளோடு இந்த ஆலயத்தில் இருக்குது. இந்த கைலாசநாதர் கோவிலில் காரைக்காலில் வந்து பாருங்களேன். இங்கே இருக்கின்ற இந்த கோவிலுக்கு வரலாறு உண்டு. முற்காலத்தில் இந்த பகுதியில் மாபெரும் வறட்சி வந்ததாகவும், அந்த வறட்சியை போக்கும்படி பிரம்மன், இந்திரன், திருமால் இவங்கெல்லாம் சிவன்கிட்ட முறையிட்டதாகவும், அதன்படி சிவபெருமான் தன்னுடைய மனைவி பார்வதி கிட்ட நீ போயிட்டு இந்த காரைக்கால், அப்போது காரை வனம் என்கின்ற வனப்பகுதி இது, இந்த இடத்துல அரிசொல் நதி என்கின்ற ஆறு ஓடிக்கிட்டு இருக்கிற பகுதி இது. அந்த நதி இப்போ இங்கே போய் நீங்கள் போய் மகளாக பிறந்து பெண்ணாக பிறந்து இங்கே வளர்ந்து என்ன பண்ணுங்க, இந்த பகுதியை செழிப்பாக்கு என்று சொல்லி சிவபெருமான் கூறியதாகவும், அதே போல் பார்வதி இங்கே வந்து தங்கி அவர் இங்கே வந்து அவர் கொண்டு வந்த கைலாயத்தில் கொண்டு வந்த சிவன் அந்த சிவலிங்கத்தை, இந்த கைலாயத்தில் கொண்டு வந்த சிவலிங்கத்தை இங்கு வைத்து வழிபட்டதாகவும், அதனால் இந்த இடம் வறட்சி நீங்கி மாபெரும் செழிப்பாக மாறியதாகவும் ஒரு வரலாறு உண்டு. அதனால் இங்கே வந்து நிறைய அதாவது வறட்சியினால் கஷ்டப்படுகிற மக்கள் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, வேண்டிக்கிறாங்க, எங்களை மழை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நிறைய மக்கள் இங்கே வந்துட்டு வழிபட்டுட்டு போய் இந்த வறட்சி நீங்கி செழிப்பான ஒரு பகுதிக்காக இங்கே வந்துட்டு போகிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் தான் இது, திரு கைலாசநாதர் கோவில் இது. இங்கே தான் இருக்கிறோம் நம்ம இப்போது. அதன் பிறகு கிபி அந்த அம்பாள் இங்கே வழிபட்ட அந்த லிங்கம் இன்னும் இங்கே இருக்குதான், இங்கே அதான் வழிபட்டு இருக்காங்க இங்கே. அதன் பிறகு சுந்தர சோழன், செம்பிய மாதேவி, இந்த சோழ அரசர்கள் இந்த இங்கே ஒரு ஆலயம் கட்டியிருக்கிறாங்க. பின்னாடி வந்த போர்களால் அது இடிக்கப்பட்டு பிறகு இப்போ இருக்கின்ற இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கோவிலானது கிபி 740லிருந்து 770க்குள்ளாக கட்டப்பட்ட கோவில். கிபி 740லிருந்து 770, 30 ஆண்டு காலத்தில் கட்டப்பட்ட அந்த கோயில் தான் இப்போ நீங்கள் பார்க்குற கோயில். இந்த கோயில் வெள்ளைக்காரங்க ஆட்சியில் இருக்கும்போது கட்டப்பட்ட கோயில். அதனால தான் சொன்னேன் இல்லையா, அந்த மணிக்கூண்டு பாருங்க, கிறிஸ்துவ தேவாலயத்தில் இருக்கிற மாதிரி அந்த மணிக்கூண்டு இருக்கும். ஏனென்றால் வெள்ளையர்கள் இங்கே ஆட்சி செஞ்ச போது கட்டப்பட்ட அந்த ஒரு மணிக்கூண்டு அது. எனக்கு புதுசாக பட்டுச்சு, செய்து உங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பார்க்குறீங்க பாருங்கள். ஆனால் இப்படிப்பட்ட மணிக்கூண்டு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். மேலே அந்த அந்த கலசம், விமானம், ப்ளஸ் இந்த மணிக்கூண்டு மாதிரி, இந்த மாதிரி கிறிஸ்துவ கோயில் தான் இருக்கும், இந்து கோயிலை பார்க்க முடியாது. ஆனால் பாருங்கள் இங்கே, ஏன்னா அவங்க கட்டின ஒரு கோயிலுங்கிறதுக்காக, அவங்க காலத்தில் கட்டின கோயிலுங்கிறதுக்காக அது அந்த ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து பாருங்கள், அற்புதமான ஒரு திருக்கோயில் இது, கைலாசநாதர் திருக்கோவில். வறட்சி எங்கெங்கே இருக்குதோ அவங்கெல்லாம் இங்கே வந்துட்டு வேண்டிக்கிட்டு மழையை அந்த வளமையை பெற்றுக்கொண்டு போகிறாங்க. வந்து பாருங்கள். இன்றைக்கி மகா சிவராத்திரி. சிவன் கோயிலுக்கு வந்து உட்கார்றது, தங்குறது, நாங்கள் இங்கே வந்து நம்முடைய தங்குறதே பெரிய விஷயம்லாம் சொல்கிறாங்க இங்கே. சரிங்களா? நான் கிறிஸ்தவனாக இருந்தாலும் எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான் இங்கே வந்ததில். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இல்லையா, அதனால் மிக மகிழ்ச்சி தான் எனக்கு. நீங்களும் வந்து பாருங்கள். இந்த சிவராத்திரியில் ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க, போயிட்டு வழிபட்டு வாங்களேன். நல்ல நல்ல விஷயத்தை கற்றுக்கிறது தப்பு இல்லை இல்லையா? அதனால் வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கைலாசநாதர் திருக்கோவில், காரைக்கால். ஓகே, இன்றைக்கி மகா சிவராத்திரி. நல்ல ஒரு கோவிலை பற்றின செய்தியை உங்களுக்கு சொன்னதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீங்களும் வாங்க, சிவன் அருள் பெறுக. நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். இன்னொரு ஆலயம் அறியும் நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். மீண்டும் thank you.